அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பல பிரதான இலங்கை செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தலைப்புச் செய்திகள். சதோசாவில் அரிசி விலை குறைப்பு. இளைஞனை காரில் கடத்தி எண்பது லட்சம் ரூபாய் கொள்ளை. பட்ட பகலில் பதற வைத்த சம்பவம். பொன் உட்பட நால்வர் கைது. கெஹலியவுக்கு கொடுத்த பணத்தை, அதாவது அரகலய கால சேத நஷ்ட ஈடாக கெஹலியவுக்கு கொடுத்த பெருந்தொகை கோடிக்கணக்கான பணத்தை கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்தி இருக்கலாம் கிளிநொச்சியில் தெரிவித்தார் பிமல் ரத்நாயக்கா. நாடு முழுவதும் நேற்று ஐந்து மணி நேர மின்தடை. மக்களின் இயல்பு வாழ்வு பாதிப்பு. குரங்கால் வந்த வினியா. மின்தடை ஏன் அறிக்கை தேவை? சித்திரை புத்தாண்டுக்குள் முன் உள்ளூராட்சி தேர்தல் நடக்காது. சிங்களவர்களே இனத்தை பெருக்குங்கள் கூறுகிறார் சீலரத்ன தேரர். மாகாண சபை தேர்தல் பற்றி அரசியல் கட்சிகளுடன் கட்சிகளுடன் பேச்சு, தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. இதுபோன்ற செய்திகளின் விரிவாக்கத்தை நாங்கள் இனி பார்ப்போம். இந்த செய்திகளின் விரிவாக்கத்தை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலியை நீங்கள் விரும்பி பார்ப்பவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்கின்றது விரிவான செய்திகள். யாழ் நகர பகுதியில் வைத்து இளைஞரை காரில் கடத்தி எண்பது லட்சம் ரூபாய் கொள்ளை. பட்டப்பகலில் பதற வைத்த சம்பவம். பொன் உட்பட நால்வர் கைது. யாழ்ப்பாணம் நகர பகுதியில் வைத்து இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட சம்பவ கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் நால்வர் யாழ்ப்பாணம் குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடு செல்வதற்காக இளைஞர் ஒருவர் முகவர் ஒருவரை தொடர்பு கொண்ட போது எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வங்கியில் வைப்பு வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை கொண்டு நேரடியாக வந்து சந்திக்க வேண்டும் என்று அந்த முகவர் தெரிவித்துள்ளார். அதை நம்பிய இளைஞர் வங்கியில் கணக்கு கணக்கில் பணத்தை வைப்பிலிட்டு விட்டு வங்கி அறிக்கையுடன் யாழ்ப்பாணம் நகரப்பகுதிக்கு முகவரை சந்திப்ப சந்திப்பதற்காக வந்துள்ளார். ஆரியகுளம் உள் ஆரியகுளம் உள்ள பகுதியில் இளைஞர் நின்ற போது கார் ஒன்றில் வந்த கும்பல் இளைஞரை கடத்தி சென்றுள்ளனர். இளைஞரை மிரட்டிய அந்த கும்பல் வங்கி கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வேறொரு வங்கி கணத்துக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
பணத்தை இழந்த இளைஞர் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கி கணக்குக்கு உரிய பொன் ஒருவரை கைது செய்தனர். அதன் பின்னர் இளைஞரை கடத்திய குற்றச்சாட்டில் மேலும் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பொன்னின் வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்ட பணம் அதிலிருந்து வேறொரு வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த பணத்தை மீட்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இளைஞரை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாடு முழுவதும் நேற்று ஐந்து மணி நேரம் மின்தடை. மக்களின் இயல்பு வாழ்வு பாதிப்பு. குரங்கால் வந்த வினையா? நாடளாவிய ரீதியில் நேற்று சுமார் ஐந்து மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வர நடவடிக்கைகள் மின்சார சபையால் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியது. நேற்று முற்பகல் பதினொன்று இருபத்தி மூன்று மணியளவில் நாடளாவிய ரீதியில் திடீரென மின்படை மின்தடை ஏற்பட்டது. முன்னறிவித்தல் இன்றி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடையால் பொதுமக்கள் குழப்பத்துக்குள்ளாகினர். மின்தடை தொடர்பாக கருத்து தெரிவித்த மின் மற்றும் எரிசக்தி அமைச்சர் ஏ கொடி பாணந்துறையில் உள்ள மின் இணைப்பு துணை மின் நிலையத்துக்கு குரங்கொன்று உள்நுழைந்து மின்தாக்கத்துக்கு இலக்கானமையே இந்த திடீர் மின்தடைக்கு காரணம் என்று தெரிவித்தார். குரங்கு மின்தாக்கத்துக்கு இலக்கானதால் ஏற்பட்ட சமச்சீரற்ற நிலைமை காரணமாக மின்தடை ஏற்பட்டது என்று மின்சார சபை தகவல்கள் தெரிவித்தன. மின் விநியோகத்தை மல வழமைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை மின்சார சபை மேற்கொண்டது. இதனால் நேற்று இரவு ப ஏழு மணி அளவில் இரவு நாடு முழுவதும் மின் விநியோகம் வழமைக்கு கொண்டு வரப்பட்டது. இறுதியாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திடீர் மின்தடை ஏற்பட்டிருந்தது. அப்போது மின் விநியோகம் வழமைக்கு திரும்ப ஆறு மணி நேரம் எடுத்திருந்தது. அதேவேளை நேற்று ஏற்பட்ட மின்தடையால் ரயில் சேவைகள் தடங்கல் ஏற்பட்டன ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் கடவைகளில் உள்ள சமிக்ஞை அமைப்புகள் செயற்பாடுகள் சிக்கல் ஏற்பட்டதால் ரயில் சேவைகளில் சில தடங்கள் ஏற்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மின்தடை ஏன் அறிக்கை தேவை? நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடை தொடர்பில் அறிக்கை கோருவதற்கு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்தடை பற்றிய அறிக்கை கிடைத்ததும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரகலிய கால சேத நஷ்ட ஈடு கெகலியவுக்கு கொடுத்ததை மக்களுக்கு கொடுத்திருக்கலாம் அல்லது கிளிநொச்சி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்திருக்கலாம். கிளிநொச்சியில் தெரிவித்தார் பிமல் ரத்நாயக்கா. கெகலிய ரம்புக்வெல பெற்ற நஷ்ட ஈட்டை கொண்டு கிளிநொச்சி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்திருக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தூய இலங்கை திட்டத்தின் ஓர் அங்கமாக நேற்று கிளிநொச்சிக்கு களப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது இதனை தெரிவித்திருந்தார். நேற்று பிற்பகல் கிளிநொச்சி ரயில் நிலையத்துக்கு சென்ற அவர் அங்குள்ள நிலைமைகளை பார்வையிட்டு ரயில் நிலைய அதிகாரிகளுடன் பொதுமக்களுடனும் கலந்துரையாடினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கெஹெலிய ரம்புக்வெல பல கோடிகளை பெற்றிருக்கின்றார். ஆனால் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய், ஏழு லட்சம் ரூபா, பத்து லட்சம் ரூபாய் என்று சிறிய தொகைகளே வழங்கப்பட்டன. கெஹலியவுக்கு வழங்கிய நஷ்ட ஈட்டை கிளிநொச்சி மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கலாம். பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் நாடு முழுவதும் இருக்கின்றன. கடவை காப்பாளர்கள் காப்பாளர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்பட்டிருக்கலாம். இந்த பிரச்சினை மக்களுடன் கலந்துரையாடி தீர்வு பெறுவதற்கு நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும் என்று சொல்லி பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். சிங்களவர்களே இனத்தை பெருக்குங்கள் கூறுகிறார் சீலரத்ன தேரர். இந்த ஆட்சியின் கீழ் சிங்களவர்களுக்கு என்ன நடக்குமோ என தெரியவில்லை. எனவே திருமணமான சிங்கள இளைஞர்கள் யுவதிகள் குறைந்தபட்சம் ஆறு குழந்தையாவது பெற்று எமது இனத்தை பெருக்குங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிலர் தமது இனத்தை பெருக்கித்தான் நாடுகளை பிடிக்கின்றனர். எம்மவர்கள் இனத்தை பெருக்குவதில்லை. இரு குழந்தைகளை பெற்ற பின்னர் குழந்தை கட்டுப்பாடு செய்கின்றனர். சிங்கள இனத்தின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. எனவே திருமணமான இளைஞர் யுவதிகளை முடிந்த அளவு குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஆறு குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ளுங்கள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவையாவது வழங்குமாறு மகா சங்கத்தினரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எமது இனத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆட்சியின் கீழ் சிங்களவர்களுக்கு என்ன நடக்குமோ என்பதை தற்போது கூற முடியாது என்றார். மாகாண சபை தேர்தல் அரசியல் கட்சிகளுடன் பேச்சு, தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. காலவரையின்றி பிற்போடப்பட்ட மாகாண சபை தேர்தல் வெகு விரைவில் நடத்த வேண்டும். அந்த வகையில் மாகாண சபை தேர்தல் குறித்து அரசியல் கட்சிகளுடன் பேச்சு நடத்த உள்ளோம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து வினவிய போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோர உள்ளதால் ஆரம்பத்திலிருந்து தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் பணிகளுக்கு தேவையான நிதி திரைசேரியில் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நிதி நெருக்கடி ஏதும் ஏற்படாது. உள்ளூராட்சி அதிகார சபைகள் சட்ட சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டு தற்போது அவை விசாரணைகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டே உள்ளூராட்சி தேர்தல் வாக்கெடுப்பு திகதியை நிர்ணயிக்க முடியும். அதேவேளை மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் காணப்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு நாடாளுமன்றத்துக்கு உண்டு என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தியுள்ளோம். எதிர்வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளுடன் கட்சிகளுடன் மாகாண சபை தேர்தல் குறித்து பேச்சில் ஈடுபட உள்ளோம். மாகாண சபை தேர்தல்கள் குறித்து சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றார்.
இழப்பீடு பெற்ற எம்பிக்கள் விசா எம்பிக்களின் விசாரணைகள் ஆரம்பம். அரகலய போராட்ட காலத்தில் தமது சொத்து சேதமடைந்ததாக கூறி அரசாங்கத்திடம் இருந்து பெருந்தொகையான இழப்பீடுகளை பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஏசி ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்தும் போலியான தகவல்களையும் உள்ளடக்கியும் சிலர் கூடுதலான இழப்பீட்டை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் சிலர் காப்புறுதி நிறுவனங்களிடமும் இழப்பீடு பெற்றுள்ளனர் என கூறப்படுகின்றது. எனவே இழப்பீடுகள் முறையாக பெறப்பட்டுள்ளதா என்பது பற்றி முறைகேடு இடம்பெற்றிருந்தால் மேலதிகமாக பெற்றுள்ள தொகையை மீளப் பெறுவதற்கான இயலுமை பற்றியும் ஆராயப்பட்டு வருகின்றது என்று சொல்லி அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.